எந்த ஒரு ATM-ஐயும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
நீங்கள் ஓரளவுக்கு கேள்விகளுக்குரிய பதிலை தந்திருக்கின்றீர்கள். இருந்தாலும் நடைமுறையில் நாங்கள் எமது மக்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சினைகள் சம்பந்தமாக உங்களுக்கு சில தகவல்களை தரலாம் என்று நினைக்கின்றேன். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது உங்களுக்கு தெரியும், விஞ்ஞானபூர்வமாக பார்க்கின்ற போது விலங்குகளின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்தக்கூடிய விதத்தில் இரைகவ்விகள் இருக்கின்றன. மான் அதிகரிக்குமாக இருந்தால் அதனை கட்டுப்படுத்துவதற்கு அதனை உண்ணக்கூடிய ஒரு விலங்கு இருக்கின்றது. இவ்வாறு இந்த உணவுச் சங்கிலி காணப்படுகின்றது. யானையை பொறுத்த மட்டில் யானையை உண்ணக்கூடிய விலங்குகளோ அல்லது யானையை அழிக்கக்கூடிய சந்தர்ப்பங்களோ குறைவாக இருக்கின்றது. எனவே இந்த யானையின் பெருக்கம் என்பது எமது காடுகளின் அளவை விட அதிகமாக காணப்படுகின்றது. இதனால் தற்போது யானைகள் கிராமங்களை கடந்து, பயிர்ச்செய்கை நிலங்களை கடந்து நகரங்களுக்கு பிரவேசிக்கக்கூடிய விதத்தில் இருக்கின்றது. அண்மையில் கொக்கட்டிச்சோலை நகரத்தை நோக்கி 2-3 யானைகள் வந்திருந்தது. அதன்போது நான் காவலர்களிடம் அல்லது அலுவலர்களிடம் கோரிய போது அவர்களுக்கு அங்கு சென்றடைவதற்கான சாரதிகள் இல்லை, வாகனங்கள் இல்லை என்ற குறைபாடுகளை சொல்லுகின்றார்கள். அதே போன்று சித்தாண்டி பிரதேசத்தில் கிராமத்திற்குள் நுழைந்த யானைகள் 2 குழந்தைகளை தாக்கி சென்றுள்ளன. ஆனால் அந்த குழந்தைகள் தெய்வாதீனமாக தப்பி இருக்கின்றன. எனவே இன்றைய நிலையில் காடுகளை விட்டு வயல்களை தாண்டி ஆறுகளை தாண்டி நகரங்களுக்குள் நுழையக்கூடிய விதத்தில் யானைகளின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கின்றது. அதேவேளை மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்த மட்டில் ஆக 3 அலுவலகங்கள் இருக்கின்றன. ஒரு பிரதான அலுவலகம் கல்லடியில் இருக்கின்றது, அடுத்ததாக கிரான் பகுதியில் ஒரு அலுவலகம் இருக்கின்றது, வெல்லாவெளியில் இருக்கின்றது. ஆனால் அம்பாறையோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது அங்கு 7 அல்லது 8 அலுவலகங்கள் இருக்கின்றன. அதனை கண்காணிப்பதற்கான காவலர்கள் அல்லது அலுவலர்களும் அம்பாறை மாவட்டத்தில் அதிகமாக இருக்கின்றார்கள். அது வேண்டும், கட்டாயம் அம்பாறை மாவட்டத்திற்கும் அங்கு தாக்குதல் நடக்கின்றபடியால் தேவை. ஆனால் மட்டக்களப்பை பொறுத்தமட்டில் சாரதிகள் இல்லாத குறைகள் காணப்படுகின்றது, வாகனங்கள் இல்லாத குறைகள், அலுவலர்கள் அல்லது காவலர்கள் குறைவும் காணப்படுகின்றது. கடந்த காலத்தில் 1 லட்சம் வேலை திட்டம் வழங்கப்பட்டு அதிலும் இந்த யானையை கட்டுப்படுத்தக்கூடிய உத்தியோகஸ்தர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்று சொன்னது நடக்கவில்லை. எனவே நான் உங்களிடம் கேட்பது என்னவென்றால், மக்களின் உயிர் முக்கியமானது, அவர்களுடைய உடைமைகள் முக்கியமானது. அச்சத்தோடு அவர்கள் தங்களுடைய பயிற்சிகளை செய்ய முடியாத ஒரு நிலைமை இருக்கின்றபடியால் தயவு செய்து உங்களிடம் கேட்டுக்கொள்வது, மட்டக்களப்பு மாவட்டத்தில் அலுவலகங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட வேண்டும். இரண்டாவது, உத்தியோகஸ்தர்கள் அல்லது காவலர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட வேண்டும். வாகனங்கள், சாரதிகள் என்பன அவசியமாக இருக்கின்றது. அதனை விரைவாக வழங்கினால் மக்களின் உயிரிழப்புகளையும் உடைமை இழப்புகளையும் நாங்கள் கட்டுப்படுத்த முடியும். இன்னுமொரு விடயம் ஒரு தகவலுக்கு தருகின்றேன். ஆஸ்திரேலியாவில் கங்காரு எண்ணிக்கை அதிகரித்த போது மேலதிகமான எண்ணிக்கைகள் தொந்தரவாக இருந்தபடியால் அவர்கள் அவற்றை மேலதிகமானவற்றை அழித்து விட்டார்கள். அதற்காக யானையை அழிக்க சொல்லவில்லை நான். அதே போன்றுதான் மத்திய கிழக்கு பிரதேசத்தில் ஒட்டகங்கள் அதிகரித்த போது நிலத்தடி நீர் பற்றாக்குறை ஏற்பட்டது. அவர் குடிக்கின்ற போது அதன் போதும் மேலதிகமான ஒட்டகங்களை அழித்து விட்டார்கள் மனித தேவை கருதி. நான் யானைகளை அழிக்க சொல்லவில்லை, ஆனால் இவற்றை கட்டுப்படுத்துவதற்கான விஞ்ஞானபூர்வமான பொறிமுறைகள், அதனை பெருக்கத்தை கட்டுப்படுத்தக்கூடிய விஞ்ஞான ரீதியான அறிவியல் சார்ந்த பொறிமுறைகள் ஏதாவது ஒன்றை கண்டுபிடிக்க முடியுமா? ஆகவே இவ்வாறான விடயங்களை நீங்கள் கவனத்தில் கொண்டு எதிர்காலத்தில் மட்டக்களப்பு மாவட்டம் மட்டுமல்ல, யானைகளால் பாதிக்கப்படுகின்ற மாவட்டங்களுக்கு நீங்கள் மக்களை பாதுகாப்பதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மிகவும் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன்.